இது மாதவம் செய்த தென்திசை. இறைவனை பூசிக்க வேண்டும் என்று ஆகமங்களை கேட்ட அன்னைக்கு பூசை செய்ய வேண்டும் என்ற ஆசை வந்த பொழுது இறைவன் அம்மையை அனுப்பியது காஞ்சி மாநகர். நந்தியம்பெருமான் அவர் அவதாரம் செய்தது திருவையாறு. இந்த மண்ணுலகத்துக்கு இதய கமலம் போன்றிருப்பது திருவாரூர். ஓம் என்கிற பிரணவமே தோணியாக நிற்க இறைவனும் இறைவியும் அம்மையப்பராக வீற்றிருக்கின்ற அருட்கோலமுடைய சீர்காழி என்கிற தோணிபுரம் இருப்பது தென்னாட்டில் தான். இது மட்டுமல்லங்க, அட்டவீரட்ட தலங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. பஞ்சபூத தலங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. 9 கோள்கள் சிவபெருமானை பூசித்து அருள் பெற்ற தலங்கள் தமிழகத்தில் தான் இருக்குது. உலகை நோக்க இந்திய திருநாடு புண்ணியத்துக்குரிய தேசம். இந்திய திருநாட்டை நோக்க தமிழகத்தான் புண்ணியத்துக்குரிய இடம் என்பதை நீங்கள் அருள் நூல்களை படித்தால் விளங்கிக் கொள்ளலாம்.